Dhinamum Naan Seigiraen. ஒரு ஆணும் பெண்ணும் தங்கள் வாழ்க்கையில் இணையும் போது போதகர் முன்பு சில முக்கியமான வார்த்தைகளை கூறுகிறார்கள். பெண்ணும் அப்படியே நானும் செய்கிறேன் என்கிறாள். இது பற்றி சகோதரி நான்சி டிமாஸ் உல்ஜ்முத் அவர்கள், இந்த திருமண உடன்படிக்கையானது நாம் தேவனோடுள்ள உறவை ஞாபகப்படுத்துகிறது. மேலும் நான் செய்கிறேன் என கூறும்போது நாம் தேவனோடு ஒரு நித்திய உடன்படிக்கைக்குள் நுழைகிறோம் என கூறுகிறார்கள். நிஜ வாழ்க்கையின் சிக்கலான சூழ்நிலையில் நல்லது அல்லது கெட்டது எது நடந்தாலும் பரவாயில்லை என இப்போது ஒரு கணவனும் மனைவியும் தங்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்ற கற்றுக்கொள்கிறார்கள். இதற்கு தினசரி தம்மை தேவனுக்கு ஒப்பு கொடுப்பது தேவையாகிறது. கிறிஸ்துவுடலான நமது அர்ப்பணிப்பு வேறுபட்டதல்ல. நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக மாறும்போது நம்மை முழுமையாக அர்ப்பணித்திருந்தோம். ஆனால் இப்பொழுதோ நிஜ வாழ்க்கையில் அந்த அர்ப்பணிப்பின்படி நாம் வாழ வேண்டும். இதற்கு ஒவ்வொரு நாளும் புதிதான அர்ப்பணிப்பு தேவைப்படுகிறது. நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுங்கள் என வேதாகமத்தில் ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் குறிப்பிடுகிறது. ஆரம்ப நிலையில் உங்களை தேவனுக்கு பலியாக ஒப்பு கொடுத்திருக்கலாம். அன்றாட வாழ்வில் உங்களது நேரத்தையும் உங்களது உடைமைகளையும் தேவனுக்கு பலியாக ஒப்பு கொடுத்து வாழ்கிறீர்களா? இன்று உங்களையே ஜீவனுள்ள பலியாக அர்ப்பணிப்பது உங்களுக்கு என்னவாக தோன்றுகிறது? சிந்திப்போம். சகோதரி நான்சி டிமோஸ் உல்ஜ்முத் அவர்கள் அருளிய இயேசுவை தேடி என்ற நிகழ்ச்சியின் தமிழாக்கம் ஆகும். ஆமென்.